இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டுக்குள்ளால் எங்களுக்கு தண்ணி பில் கட்டுறது எப்படி, லைட் பில் கட்டுறது எப்படி, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது எப்படி, ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறது எப்படி, இன்னும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளால் போய் நாங்கள் எங்களோட O/L A/Lக்குரிய ரிசல்ட்ஸ்களை பார்க்குறது, அதை அரசாங்க இலச்சினையோட சர்டிஃபிகேட்டாக பிரிண்ட் பண்ணி எடுக்கிறது, கவர்மெண்ட்டால் வெளியிடப்படக்கூடிய புத்தகங்களை என்ன மாதிரி நாங்கள் எலக்ட்ரானிக் வடிவத்தில் பெற்றுக்கொள்கிறது, பழைய பாஸ் பேப்பர்களை என்ன மாதிரி அடைஞ்சு கொள்வது, மேலும் கவர்மெண்ட்டால் வெளியிடப்படக்கூடிய ஸ்கூலுக்குரிய பாட புத்தகங்கள் இல்லாமல் மேலதிகமாக வெளியிடப்படக்கூடிய புத்தகங்களை குறைந்த விலையில் மலிவு விலையில் எந்தெந்த இடங்களில் போய் பெற்றுக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கின ஒரு வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொன்ன விஷயங்களெல்லாம் ஒரு துளி தான், கடல் மாதிரி இருக்குது இன்ஃபர்மேஷன். நாங்கள் பார்க்க போகிற இந்த வெப்சைட் உண்மையில் இலங்கைக்குரிய ஒரு தாய் இணையதளம் அல்லது ஒரு மத வெப்சைட்னு சொல்லி எங்களுக்கு சொல்லலாம். இந்த வெப்சைட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Grade 10க்குரிய இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜிக்குரிய முதலாவது பாடத்தில் மூணாவது பகுதிக்குள்ளே நாங்கள் நுழைஞ்சிக்கிறோம். இந்த பாடத்துக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி நாங்கள் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜிண்டா என்ன அப்படின்ற விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது தகவல்களை பரிமாறிக்கொள்கின்ற ஒரு தொழில்நுட்பம். இதைத்தான் நாங்கள் ICTன்னு சொல்கிறோம். எங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு மனிதர் இன்னொரு நபரோட தொடர்பு பட்டு பேசணும்னு சொன்னால் ஒரு 30 வருஷத்துக்கு கடித போக்குவரத்து மாத்திரம்தான் பொதுவான ஒரு தொடர்பாடல் முறையாக இருந்தது. அதுக்கு பிந்தின காலங்களில் ICTக்குரிய துறைகள் விரிவடைஞ்சு கொண்டு போனதால் அதற்கு பிறகு டெலிஃபோன் வசதிகள் வந்தன, இமெயில் வசதிகள் வந்தன, ஃபெக்ஸுக்குரிய வசதிகளும் வந்தன. இவ்வாறு நாங்கள் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரையில் உலகத்தில் எந்த மூலையில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனோட நாங்கள் பேச நினைச்சாலும் வாட்ஸ்அப் மூலமாகவோ டெலிகிராம் மூலமாகவோ மெசஞ்சர் மூலமாகவோ ஒரு வீடியோ கால் எடுத்து அவங்களோட முகத்தை நேரடியாக பார்த்து கொண்டு பேசி முடிச்சிடலும். அதாவது குறித்த ஒரு மனுஷனுக்கு எங்களோட தகவலை பாஸ் ஆக்கணும்னு சொன்னால் நாங்கள் வீடியோ கால் எடுக்கிறோம். அல்லது ஒரு கம்யூனிட்டிக்கு எங்களோட தகவல்களை பாஸ் ஆக்கணும்னு நாங்கள் நினைச்சோம்னு சொன்னால் ஒரு நிமிஷத்தில் ஒரு செகண்டில் ஒரு மீடியா செய்யக்கூடிய வேலையை எங்களோட சாதாரண ஒரு டச் ஃபோனால் செஞ்சு கொள்ள இயலும்ன்றது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். இவ்வாறு எங்களோட தகவல்களை பரிமாற்றிக்கொள்றதுக்கு உதவக்கூடிய இந்த தொழில்நுட்பத்துக்கு தான் நாங்கள் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜின்னு சொல்லி சொல்கிறோம். இதைத்தான் நாங்கள் ICTன்னு சொல்கிறோம். இந்த ICTன்னு சொல்லக்கூடிய துறை பல்வேறு இடங்களில் பல்வேறு விதமான பரிணாம வளர்ச்சி அடையக்கூடியதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த விடயங்களை தான் நாங்கள் அடுத்து வரக்கூடிய சப்ஜெக்டுகளில் நாங்கள் மிக விரிவாக பார்க்குறதுக்கு இருக்கிறோம். அதாவது ஒரு அரசாங்கத்தால் மக்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குவதற்காக ICT துறை என்னென்ன வடிவங்களில் பாவிக்கப்படுது, கல்வித்துறையில் ICT தனது பங்களிப்பை எவ்வாறு வழங்குது, மருத்துவத்துறையில் ICTயின் வளர்ச்சியினால் கண்டுபிடிக்கப்பட்ட உபகரணங்கள் என்ன, அதன் பயன்பாடுகள் என்ன, இவ்வாறு விவசாயத்துறை, தொழிற்சாலைகள், வியாபாரம், போக்குவரத்து துறை, பொழுதுபோக்கு போன்ற இடங்களில் ICTயால் கண்டுபிடிக்கப்பட்ட உபகரணங்களோட பட்டியல்கள் என்ன, அதனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோசனங்கள் என்ன என்ற விடயங்களை தான் நாங்கள் இந்த பாடத்தில் மிக விரிவாக பல உதாரணங்களோட பார்க்க போகிறோம். இதில் மக்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்களை வழங்குறதுல முன்னிலையில் நிற்கிறது எப்போவுமே வெப்சைட்ஸ், அதாவது இணையதளங்கள். ஒரு அரசாங்கம் தனது நாட்டு மக்களுக்கு இணையதளங்களின் ஊடாகவே அதோட செயற்பாடுகளை வெளியிடும். உதாரணமாக கவர்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சென்டர்னு சொல்லக்கூடிய சைட்டுக்கு நாங்கள் போனோம்னால் அதில் ஏராளமான அரசாங்க நடவடிக்கைகளை எங்களால் பார்வையிட முடியும். இவ்வாறே நாங்கள் ICTன்னு சொல்லி கூகுளில் டைப் பண்ணி சர்ச் பண்ணி வார வெப்சைட்டுக்குள்ளே நாங்கள் நுழைஞ்சோம்னு சொன்னால் ஏராளமான அரசாங்கம் தரக்கூடிய தகவல்களை எங்களால் பெற்றுக்கொள்ள இயலும். இந்த மாதிரி சர்வீஸ்களை நாங்கள் பார்க்குற நேரம் அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு விதமான சேவைகளையும் நாங்கள் கட்டாயம் போய்த்து பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் எங்களுக்கு தேவைப்படுற நேரங்களில் தேவையான வெப்சைட்டுகளை எப்படி அணுகி பார்க்குறதுன்ற அறிவு எங்களுக்கு இருக்கும்னு சொன்னால் அது 100% போதும். உதாரணமாக கார் ஒன்றை வாங்க நினைக்கிறவர் அதை எப்படி இம்போர்ட் பண்ணுறன்ற விஷயத்தை வெப்சைட்லேருந்து பார்க்க தெரியணும். வாகனத்தில் லைசன்ஸ் இன்சூரன்ஸை செய்ய நினைக்கிறவர் அந்த வெப்சைட்டை எப்படி அணுகிறன்றதை தெரிஞ்சுக்கணும். எனவே இவ்வாறான விடயங்களை நாங்கள் அணுகிறதுக்காக அரசாங்கம் எங்களுக்கு எவ்விதமான சேவைகளை வழங்குகின்ற விடயங்களை நாங்கள் தெரிஞ்சு வச்சு கொண்டிருக்க வேண்டும். அரசாங்கம் தனது நாட்டு மக்களுக்காகவும் பிற நாடுகளுக்காகவும் செய்யக்கூடிய சேவைகளை எடுத்துக்கொண்டால் அவை எல்லாத்தையும் எங்களுக்கு 4 கேட்டகரியாக பிரிக்கலாம். இதில் அரசாங்கம் தனது நாட்டு மக்களுக்காக செய்யக்கூடிய சேவைகளை G2C, அதாவது கவர்மெண்ட் டு சிட்டிசன் சொல்லி நாங்கள் சொல்கிறோம். இதில் நாங்கள் முதலாவது பார்க்க போகிறது அரசாங்கத்துக்காக இயங்கி வரும் நிறுவனங்களுடைய பட்டியல். இதுக்கு நாங்கள் கூகுளை ஓப்பன் பண்ணி www.gov.lk என்ற வெப்சைட்டுக்கு நாங்கள் போவோம். இந்த வெப்சைட் தேசிய கொடியின் இலட்சணியோட அழகான படங்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த வெப்சைட்டில் நாங்கள் கொஞ்சம் கீழ் நோக்கி போவோம்னு சொன்னால் நுகர்வோர் அடிக்கடி பாவிக்கக்கூடிய சர்வீசஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடிய பகுதி எங்களுக்கு பார்க்கலும். இதில் இன்னும் சிறிது நாங்கள் கீழ் நோக்கி போவோம்னு சொன்னால் எங்களுக்கு கவர்மெண்ட்டால் செய்யக்கூடிய சர்வீசஸ்களை பூரணமாக லேசாக பார்க்கக்கூடிய வசதிகள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே இருக்குது. இதில் நாங்கள் முதலாவதாக பார்க்கக்கூடியது மினிஸ்ட்ரி வெப்சைட்ஸ். மினிஸ்ட்ரி வெப்சைட்ஸை பொறுத்தவரையில் இலங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை விதமான மினிஸ்ட்ரிகளையும் பூரணமான தகவல்களை இந்த வெப்சைட் கூட எங்களுக்கு பார்க்க இயலும். இதில் இருக்கக்கூடிய எந்த வரியை நாங்கள் கிளிக் பண்ணினாலும் சம்பந்தப்பட்ட மினிஸ்ட்ரிக்குரிய வெப்சைட்டை இது ஓப்பன் பண்ணும். இதில் நாங்கள் ஏதாவது ஒரு மினிஸ்ட்ரிக்குள்ளே நுழைஞ்சி பார்த்தால் அதில் அபவுட் அஸ்ன்னு சொல்லி ஒரு பேஜ் ஒன்று இருக்கும். அதில் அந்த மினிஸ்ட்ரியை பற்றின விவரங்கள் இருக்கும், அவங்களோட நோக்கங்கள், பணிகள், எல்லா தகவல்களும் இதுக்குள்ளே இருக்கும். இன்னும் இந்த அபவுட் அஸ் பேஜில் இந்த நிர்வகிக்கக்கூடிய மினிஸ்டர் யார், ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் யார் யார் இருக்கிறாங்க, அதே மாதிரி டாப் அஃபீஷியல்ஸ் யார் யார் இருக்கிறாங்க, இந்த தகவல்கள் எல்லாத்தையும் இந்த அபவுட் அஸ் பேஜுக்குள்ளால் எங்களுக்கு பார்க்க இயலும். இவ்வாறே அவ சர்வீசஸ் மெனு கூடாக அவங்க செய்யக்கூடிய சேவைகளோட விவரங்கள் எங்களால் பார்க்க இயலும். கண்டக்டர்ஸ் பேஜுக்குள்ளால் போய் அந்த மினிஸ்ட்ரி அமைஞ்சிருக்கக்கூடிய இடம், அந்த மினிஸ்ட்ரியை தொடர்பு கொள்ளக்கூடிய டெலிஃபோன் நம்பர்ஸ், இமெயில் அட்ரஸஸ், போன்ற விவரங்கள் எல்லாத்தையும் பார்வையிட முடியும். இதில் மோடு சொல்லக்கூடிய மெனுக்குள்ளால போய் எங்களுக்கு அவங்க வழங்கக்கூடிய மேலதிகமான சேவைகளையும் அது சம்பந்தமான விவரங்களையும் பூரணமாக பார்வையிட இயலும். இதே டிசைனில் தான் இதில் இருக்கக்கூடிய எல்லா மினிஸ்ட்ரிக்குரிய வெப்சைட்டும் அமைஞ்சிருக்கும். எல்லா மினிஸ்ட்ரிக்குரிய வெப்சைட்டுகள்லையும் நீங்கள் நுழைஞ்சு பார்க்குற நேரம் அவங்களுக்கு அது விளங்கும். அரசியலில் நுழையிறதுக்கு விருப்பம் உள்ளவங்க யாரும் இருப்பீங்கன்னு சொன்னால் இந்த மினிஸ்ட்ரிக்குரிய வெப்சைட்டுகளை பார்வையிட தொடங்க அது ஒரு நல்ல ஆரம்ப படியாக அமையுன்றதை நாங்கள் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். மினிஸ்ட்ரி வெப்சைட்டுக்கு அடுத்ததாக அடுத்து நாங்கள் டிபார்ட்மெண்ட்டுகளுக்குரிய வெப்சைட்டுகளை பார்க்கலும். டிபார்ட்மெண்ட்னு சொல்கிற நேரம் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், ஹெல்த் சர்வீஸுக்குரிய டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் அல்லது போலீஸ் டிபார்ட்மெண்ட், லேபர் டிபார்ட்மெண்ட், இப்படியான எல்லா விதமான டிபார்ட்மெண்ட்டுகளையும் எங்களுக்கு இந்த லிங்கினூடாக போய் பார்வையிட முடியும். அடுத்ததாக இருக்கிறது ப்ரொவின்சியல் கவுன்சில்ஸ், மாகாண சபைகள் சம்பந்தமான தகவல்களை எங்களுக்கு இந்த லிங்கினூடாக போய் பெற்றுக்கொள்ள இயலும். அடுத்ததாக இருக்கிறது ஸ்டெட்டூச்சரி போர்டுன்னு சொல்கிறோம், அதாவது சட்ட ரீதியான வாரியங்கள். இந்த லிங்கினூடாக நுழைந்து எங்களுக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான யூனிவர்சிட்டிகள்லையும் முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ள இயலும். அதே மாதிரி Broadcasting Corporation, Foreign Employment Bureau, Ports Authority, இது மாதிரி சட்ட ரீதியான வாரியங்களோட தகவல்கள் அனைத்தையும் எங்களுக்கு இந்த லிங்கினூடாக போய் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த இருக்கக்கூடிய பப்ளிக் கம்பெனி சம்பந்தமான தகவல்கள் எதுவும் இன்னும் இந்த வெப்சைட்டில் இன்னும் அப்டேட் பண்ணிப்பட்டில்லை, அதை அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது லோக்கல் அத்தாரிட்டிஸ். லோக்கல் அத்தாரிட்டிஸ்னு சொல்கிற நேரம் அர்பன் கவுன்சில், பிரதேசிய சபாஸ், இது ரெண்டும் வரும். அர்பன் கவுன்சில்னு சொல்கிறது நகர சபைகள். அதே மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரதேச செயலகங்களையும் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த லிங்கின் ஊடாக போய் பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறே அடுத்து வரக்கூடிய லிங்கில் எல்லா விதமான முனிசிபல் கவுன்சில்கள் சம்பந்தமான டீட்டெயில்ஸும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய முனிசிபல் கவுன்சில்களின் ஊடாக பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை தகவல்களையும் எங்களுக்கு இந்த முனிசிபல் கவுன்சில் லிங்க்குள்ளால போய் பெற்றுக்கொள்ள இயலும். இவ்வாறே அர்பன் கவுன்சில்ஸ், அதாவது நகர சபைகளுக்குரிய தகவல்கள் மாத்திரம் இந்த லிங்க்ல ஃபில்டர் பண்ணப்பட்டிருக்குது. இவ்வாறே பிரதேசிய சபாவுக்குரிய தகவல்கள் மாத்திரம் இந்த லிங்க்ல ஃபில்டர் பண்ணப்பட்டிருக்குது. இவையெல்லாம் அரசாங்கத்தால் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற நிறுவனங்களோட மொத்த பட்டியலாக இருக்கும். அடுத்தது அரசாங்கத்தால் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற சேவைகளை பொறுத்தவரையில் ரெண்டாவதாக எங்களுக்கு பார்க்கையிலும் கரண்ட் பில், தண்ணி பில்குரிய பில்களை பே பண்ணுற சிஸ்டத்தை வீட்டுக்குள்ளேருந்தே செய்யக்கூடிய வடிவத்தில் வெப்சைட்டுகளில் செஞ்சு வச்சிருக்குது. நாங்கள் பார்த்த வெப்சைட்டில் நன்றாக நாங்கள் மேல் நோக்கி போவோம்னு சொன்னால் எங்களுக்கு முகப்பு பகுதி வரும். அதில் சர்வீசஸ் அண்ட் இன்ஃபர்மேஷனுக்கு கீழே ஆன்லைன் சர்வீசஸ்ன்னு சொல்லி ஒரு லிங்க் ஒன்று இருக்கும். இதில் நாங்கள் எலக்ட்ரிசிட்டி பில்லை பே பண்ணுறதுக்காக அதுக்குரிய லிங்க்குக்கு நாங்கள் போனோம்னால் எங்களுக்கு இதில் எலக்ட்ரிசிட்டி பில் கால்குலேட்டர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் கிளிக் பண்ணிக்கொள்வோம்.
வரக்கூடிய வெப்சைட்டில் இன்ஃபர்மேஷன் சொல்லி ஒரு டெப் ஒன்று இருக்குது. இதில் ஒன்றாவது ஆப்ஷன் டெரிஃப் பிளான் சொல்லிக்குது. அந்த ஆப்ஷனை நாங்கள் கிளிக் பண்ணினோம்னு சொன்னால் எங்களுக்கு வரக்கூடிய டெரிஃப், அதாவது எலக்ட்ரிசிட்டி பில்லை என்னென்ன மாதிரி இவங்க கால்குலேட் பண்ணுறாங்க, ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ சார்ஜ், மீட்டர் ரெண்ட் எவ்வளோ, இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாத்தையும் எங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும். இதுலேயே கீழே இருக்கக்கூடிய விண்டோவில் நாங்கள் எத்தனை யூனிட் பாவிச்சுக்கிறோம், எத்தனை நாள் பாவிச்சோம்ன்ற விடயங்களை கால்குலேட் பண்ணினோம்னு சொன்னால் எங்களுக்கு பில் வாரத்துக்கு முன்னாலேயே எங்களுக்கு எவ்வளோ பில் வரப்போகுது அப்படின்ற டீட்டெயிலையும் எங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும். இதில் அப்படி ஹோம்ன்ற டெப்பை கிளிக் பண்ணி நாங்கள் ஹோம் பேஜுக்கு போவோம்னு சொன்னால் எங்களுக்கு வரக்கூடிய பில்லை எங்களோட மொபைலுக்கு ரிசீவ் பண்ணுற மாதிரி செட் பண்ணி கொள்ளவும் மேலும். அதிலே கீழே பாருங்கள், இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி எங்களுக்கு பில்லை பே பண்ணிக்கொள்ளவும் மேலும். இப்படி நான் இந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்டு பழைய இன்ஃபர்மேஷன் ஏரியாவுக்கு வரேன். இதில் ஆன்லைன் சர்வீசஸ்க்குள்ளே நான் பே வாட்டர் பில்னு சொல்லி கொடுக்குறேன். வரக்கூடிய விண்டோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இதில் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணேலும் அதுக்கு கீழே மொபைல் நம்பர் இருக்குது, அதை டைப் பண்ணிக்கொள்ளையிலும். டைப் பண்ணுற நேரம் சென்ட் ஓடிபின்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று உங்களோட மொபைலுக்கு வரும், ஒன் டைம் பாஸ்வேர்டுன்னு சொல்லி. அந்த பாஸ்வேர்டை நீங்கள் மொபைலால் என்டர் பண்ணீங்க என்றால் உங்களுக்கு பில்லை பே பண்ணிக்கொள்ளையிலும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் இதில் இபில் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, உங்களோட பேலன்ஸ் பார்க்குறண்டா பார்த்துக்கொள்ளையிலும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த வெப்சைட்டுக்குள்ளால் வைத்து செஞ்சு கொள்ளையிலும். எனவே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்களை சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வராது. கவர்மெண்ட் சிட்டிசனுக்கு வழங்கக்கூடிய சேவைகள் ஒன்று பில் பே பண்ணுறதுன்ற மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொண்டால் போதும். இருந்தாலும் இந்த சர்வீஸ் எல்லாம் உங்களுக்கு லைஃப்பில் அடிக்கடி தேவைப்படக்கூடிய விஷயங்களாக இருக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னும் சில விஷயங்களை இந்த வெப்சைட்டில் நாங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். இந்த விண்டோவில் இன்னொரு விதமாகவும் நாங்கள் சர்ச் பண்ணலாம். இந்த விண்டோவில் இருக்கக்கூடிய சர்ச் பாரில் நான் போய் ட்ரெயின் சொல்லி டைப் பண்ணுறேன். இவ்வாறு நான் டைப் பண்ணால் பாருங்கள், ரயில்வே ட்ரெயின் ஷெடியூல்னு சொல்லியும் ஒரு ஆப்ஷன் வந்துருக்குது, ட்ரெயின் டிக்கெட் ரிசர்வேஷன் சொல்லியும் ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. ட்ரெயின் டிக்கெட் ரிசர்வேஷனுக்குள்ளால் போய் இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இதுக்கான ஏமா உங்களுக்கு மொபிட்டல் சிம் ஒன்று தேவைப்படும். அந்த மொபிட்டல் சிம்குள்ளால் போய் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணில்லாட்டி உங்களோட டீட்டெயில்ஸை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ண வேண்டி வரும். அதுக்கு பிறகு உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் ஒன்றை புக் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். இவ்வாறே வரக்கூடிய சர்ச் பாரில் நீங்கள் ஃப்ளைட்டுன்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் ஃப்ளைட் அரைவல் ஷெட்யூலையும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இதில் புக் அ ஃப்ளைட்னு வரக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் வரக்கூடிய வெப்சைட்டில் புக் நவுன்ற பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்றால் அது டிக்கெட்டை புக் பண்ணக்கூடிய விண்டோவுக்குள்ளே உங்களை கொண்டு செல்லும். அதில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மாதிரி அந்த ஃபார்மை நிரப்பி உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் ஒன்றை புக் பண்ணிக்கொள்ள இயலும். அவ்வாறே கவர்மெண்ட்டால் வெளியிடப்படக்கூடிய மினிஸ்ட்ரி வெப்சைட்டுக்குரிய பகுதிக்குள்ளே வந்து நீங்கள் மினிஸ்ட்ரி வெப்சைட்ஸ்ன்ற லிங்க்கை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உள்ளே வரக்கூடிய முதலாவது ஆப்ஷன் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் வரும். இந்த வெப்சைட்டில் கீழ் நோக்கி ஸ்க்ரோல் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் கீழே 6 விதமான லிங்க்குகள் இருக்கும். அதில் முதலாவதாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ்னு சொல்லி ஒரு லிங்க் கொண்டு இருக்கும். அதுக்குள்ளே நாங்கள் கிளிக் பண்ணி போவோம். அதில் வரக்கூடிய வெப்சைட்டில் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மெனு ஏரியா இருக்கும். அங்கே சர்டிஃபிகேட்ஸ் ஓ வெரிஃபிகேஷன் ஆஃப் ரிசால்ட்ஸ்னு சொல்லி ஒரு மெனு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே கிளிக் பண்ணி போனால் 2001ஆம் ஆண்டுக்கு பிறகு O level A level எடுத்த யாராவது சர்டிஃபிகேட்ஸை வந்து கவர்மெண்ட் மூலமாக பெற்றுக்கொள்ள விரும்பினால், அதாவது அரசாங்க இலட்சணியோட ஏ லெவல் O level சர்டிஃபிகேட்டை பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் ரிக்வெஸ்ட் சர்டிஃபிகேட்னு சொல்லக்கூடிய இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வாட்ச் வீடியோன்னு சொல்லி ஒரு பட்டன் ஒன்று இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுவீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய ஒரு வீடியோ ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் தரக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஏ லெவல் சர்டிஃபிகேட் அல்லது O level சர்டிஃபிகேட்டை உங்களோட கைகளில் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுவதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். இதே மாதிரி இந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூல் எக்ஸாம் ரிசால்ட்ஸ் அப்படின்ற மெனுவை நீங்கள் கிளிக் பண்ணுவதன் மூலமாக உங்களோட O level எடுத்ததுக்கு பிறகு அல்லது ஏ லெவல் எடுத்ததுக்கு பிறகு வரக்கூடிய ரிசால்ட்ஸுகளை இந்த வெப்சைட் மூலமாக உங்களுக்கு பார்த்துக்கொள்ள இயலும். இதில் நீங்கள் செலக்ட் த எக்ஸாம்ன்ற மெனுவை கிளிக் பண்ணுவதன் மூலம் O லெவலுக்குரிய ரிசால்ட்டா அல்லது ஏ லெவலுக்குரிய ரிசால்ட்டா அல்லது ஸ்காலர்ஷிப்புக்குரிய ரிசால்ட்டான்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். அதோடு எக்ஸாம் செஞ்ச இயரையும் உங்களோட இண்டெக்ஸ் நம்பரையும் என்டர் பண்ணுவதன் மூலம் உங்களோட ரிசால்ட்ஸை இந்த வெப்சைட்டுக்குள்ளால் போய் பார்வையிட முடியும். இவ்வாறு ரிசால்ட்ஸ்கள் சம்மந்தமான விடயங்களை பார்த்துட்டு நாங்கள் இந்த வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணுவோம்னு சொன்னால் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி வச்சிக்கக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனுக்குரிய வெப்சைட் ஓப்பன் நிலைமையில் இருக்கும். இதில் வரக்கூடிய ரெண்டாவது மெனு எஜுகேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட் என்பதாக இருக்கும். நாங்கள் அதுக்குள்ளே போவோம். இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணினதோட வரக்கூடிய குயிக் லிங்க் நெவிகேஷன் சொல்லக்கூடிய விண்டோக்குள்ளே டெக்ஸ்ட் புக்ஸ் டவுன்லோட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். இந்த ஆப்ஷனுக்குள்ளே நாங்கள் போனோம்னு சொன்னால் இதில் முதலாம் ஆண்டில் இருந்து ஏ லெவல் கிளாஸஸ் செய்யும் வரை வரக்கூடிய கவர்மெண்ட்டால் வெளியிடக்கூடிய அத்தனை விதமான புத்தகங்களையும் இந்த லிங்க்குள்ளால் போய் எலக்ட்ரானிக் வடிவத்தில் புத்தகமாக பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு ஒரு குறித்த புத்தகத்தை செலக்ட் பண்ணுற நேரம் முதலாவது வரக்கூடிய விண்டோவில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பட்டன் என்னன்னு சொன்னால் உங்களோட லாங்குவேஜ் என்னான்னு கேட்கும். அதாவது நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்துக்குரிய புத்தகத்தையா, தமிழ் மீடியத்துக்குரிய புத்தகத்தையா அல்லது சிங்கள மீடியத்துக்குரிய புத்தகத்தையா தேட போகிறோம்னு சொல்லி ஒரு அனுமானம் ஒன்று உங்களோட மனசில் இருக்கும். அந்த அனுமானத்தை இந்த இடத்துல கொடுங்க. நான் இதில் இங்கிலீஷ் மீடியத்தை செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். இவ்வாறே செலக்ட் கிரேட்னு சொல்லக்கூடிய பாக்ஸினூடாக நீங்கள் எந்த வகுப்புக்குரிய புத்தகத்தை எடுக்க போகிறேன்னு சொல்லி இது கேட்கும். இதில் நான் Grade 10ன்னு சொல்லி கொடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு நாங்கள் கீழே இருக்கிற நெக்ஸ்ட் பட்டனை நாங்கள் ப்ரெஸ் பண்ணினோம்னு சொன்னால் அடுத்து வரக்கூடிய பக்கத்தில் உங்களோட Grade 10க்குரிய எல்லா விதமான புத்தகங்களும் ஆங்கில மீடியத்தில் உங்களுக்கு PDF ஃபைலாக கிடைக்கும். இதில் நான் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி, அதாவது நியூ சிலபஸுக்குரிய புக்கை நான் கொடுக்குறேன். அடுத்து வரக்கூடிய விண்டோவில் திரும்பவும் நான் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய அந்த லிங்கை நான் கிளிக் பண்ணுறேன். இதை நான் டவுன்லோட் பண்ண சொன்னதோட எங்களுக்கு அந்த book download ஆகும். டவுன்லோட் ஆகி முடித்த கையோட இது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பனும் ஆகும். ஓப்பன் ஆகக்கூடிய புக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஏற்கனவே உங்களோட கையில் வைக்கக்கூடிய புக் தான். இந்த புக்கை நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். டேட்டா அண்ட் இன்ஃபர்மேஷன் முடிச்சிட்டோம். Picture example, NIC, ஐடென்டி கார்டை பற்றி பார்த்தோம், இன்ஃபர்மேஷன் சிஸ்டங்களை பற்றி பார்த்தோம், ஏடிஎம் மிஷினை பற்றி பார்த்தோம், ஃபிங்கர் பிரிண்ட் மிஷினை பற்றி பார்த்திக்கிறோம். இவ்வாறு QR code, barcode, ISBN code இதுகளை பற்றி பார்த்தோம். குவாலிட்டி ஆஃப் இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டோம். இதே மாதிரி வெவ்வேறு துறைகளில் ICT அப்ளிகேஷனாக பாவிக்கப்படுறதை பற்றி பார்த்தோம். அதோட இப்போ நாங்கள் இ-கவர்மெண்ட்டுக்குரிய சர்வீசஸ்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே இவ்வாறு புத்தகங்களை எங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கொள்ள இயலும். எஜுகேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அடுத்ததாக வரக்கூடிய சப்ளிமெண்டரி புக் லிஸ்ட்னு பகுதியை நாங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் தமிழ், சிங்கள, ஆங்கில மீடியங்களில் விற்கப்படக்கூடிய மேலதிகமான தகவல்களுக்குரிய புத்தகங்களோட லிஸ்ட்டை எங்களுக்கு இங்கே பார்த்து கொள்ள முடியும். இதில் பாருங்கள், அநேகமான புத்தகங்கள் 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபாக்குள்ளே தான் இருக்குது. ஏராளமான புக்குகள் இருக்குது. தேவைப்படக்கூடியவங்களுக்கு அந்த அட்ரஸுக்கு போய் பெற்றுக்கொள்ள முடியும். அட்ரஸுகளை பெற்றுக்கொள்கிறதுக்கு அந்த புக் ஷாப்ன்ற மெனுவை நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் இதில் வரக்கூடிய அட்ரஸ்களில் உங்களுக்கு லேசான ஒரு அட்ரஸை செலக்ட் பண்ணி அந்த இடத்துக்கு போய் புத்தகங்களை வாங்கி கொள்ளலாம். சரி, எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில் அடுத்து வரக்கூடிய லிங்கை பார்த்தோம்னு சொன்னால் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எஜுகேஷன் சொல்ல இருக்கும். அதாவது நாங்கள் அதை சுருக்கமாக NIEன்னு சொல்லுவோம். இந்த NIE வெப்சைட்டுக்குள்ளே போய் எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் டீச்சர்ஸ் கைடுகளை பெற்றுக்கொள்ளையிலும், அதே மாதிரி ஃபெக்கல்ட்டிகளோட சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்களை பார்த்துக்கொள்ளையிலும், இதே மாதிரி எக்ஸாமினேஷன் சம்மந்தமான விவரங்களையும் எங்களுக்கு பெற்றுக்கொள்ளையிலும். நான் அதுக்குள்ளே இப்போதைக்கு நுழையல்ல. நேரம் கிடைக்கிற நேரங்களில் இந்த வெப்சைட்டுகளில் கொஞ்சம் பூந்து பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்கள் நிறைய இருக்குது. இதில் எல்லாத்தையும் சொல்ல போனோன்னு சொன்னால் இந்த வீடியோ மிச்சம் பெருசாக போயிடும். கடைசியாக ஒரு இடத்த மட்டும் நாங்கள் பார்த்துட்டு போய்த்துருவோம். இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ற லிங்க்குள்ளேயே நீங்கள் திரும்ப வந்து அதில் கொஞ்சம் கீழ் நோக்கி போங்க. அதுக்குள்ளே பாஸ் பேப்பர்ஸ் கேட்டகரைஸ் வியூன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச எக்ஸாம் பேப்பர்ஸ்கள் சிலதை பார்த்துக்கொள்ளையிலும், எக்ஸாம்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற நேரம் கொஸ்டின் ஆன்சர் பேப்பர் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த ஏரியாக்குள்ளால் போய் பார்க்கலாம். எனவே பிரதர்ஸ், இன்றைய கிளாஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் மிச்சம் பிரயோசனமான ஒரு கிளாஸாக இருந்திருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இன்றைக்கி பார்த்த வெப்சைட் உண்மையில் எங்களோட லைஃபுக்கு அடிக்கடி தேவைப்படக்கூடிய ஒரு வெப்சைட்டாக இருக்கிறதால மிக அதிகமாக தேவைப்படக்கூடிய விஷயங்களை தான் நாங்கள் கொஞ்சம் சிலபஸுக்கு கொஞ்சம் மேலதிகமாகவும் போய் பார்த்தோம். இந்த வெப்சைட்டுகளை பற்றி கொஞ்சம் கூடுதலாக ஆராய்ஞ்சு பாருங்கள். அடுத்ததாக வரக்கூடிய எங்களுடைய வகுப்புகளில் வாகனங்களை லைசன்ஸ் ரினியூ பண்ணக்கூடிய வெப்சைட்டுகளை பற்றி பார்ப்போம். அதே மாதிரி டூரிஸ்ட்டுகளோட சம்மந்தப்பட்ட வெப்சைட்டுகள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு என்னென்ன விதங்களில் உதவி செய்துன்ற விவரங்களை பற்றி பார்ப்போம். இன்னும் மேலதிக விவரங்களோட நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.